வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அலகு 11, அருள் தொடரிய சொற்கள் 23, மேலும் 27, 28. லூக்கா 11, 23, 27, 28 ஆகிய தொடரிய சொற்கள். அக்காலத்தில் இயேசு, என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார், என்னோடு இணைந்து மக்களை கூட்டி சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார். அவர் இவற்றை சொல்லிக் கொண்டிருந்த போது கூட்டத்திலிருந்து பெண் ஒருவர், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று குரல் எழுப்பி கூறினார். அவரோ, இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்றார். ஆண்டவர்தம் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் அன்பிற்கினிய இறை ஆற்றல்களே, இறையாட்சி உறவுகளே, வெங்கட்ராயபுரத்து மண்ணின் மைந்தர்களே, பெரியவர்களே, இளையவர்களே, மாணவர்களே, மழலைகளே, திருப்பயணிகளே, உறவுகளே, நட்புகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய நாளில்